Hello friends, welcome back to Cinema Crowd. இந்திய சினிமாவின் பழம்பெரும் நடிகையான சரோஜா தேவி இன்று காலமானார். அவருடைய வயது 87. உடல்நலக்குறைவு காரணமாக பெங்களூரில் உள்ள இல்லத்தில் இன்று காலமாகியுள்ளார். இவருடைய மறைவு திரை உலகத்தினரையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. கன்னட திரையுலகில் அறிமுகமான சரோஜா தேவி தனது முதல் படத்திற்காகவே தேசிய விருதை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பின் 1958ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். அன்பேவா, ஆசை முகம், ஆலயமணி, பார்த்திபன் கனவு, கல்யாண பரிசு, எங்கள் வீட்டு பிள்ளை என தொடர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்து உச்ச நட்சத்திரமாக உயர்ந்தவர்தான் சரோஜா தேவி. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளிலும் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளையும் பெற்றுள்ளார். இவரது மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.